தொண்டாம்பட்டிக்காரு. இவருடைய வந்து இன்றைக்கி வந்து அவருடைய தோப்புக்கு வந்தோம். நெல்லிக்காய் இயற்கையாக நிறையா இருக்குது. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, அண்ணன் விற்கிற மாங்காய் பூரா எதுவுமே வந்து செயற்கையாக மாம்பழங்கள் பழுக்க வைக்கிறது கிடையாது, எல்லாமே இயற்கையாக தான்.
இயற்கையான காய் மாங்காய் இந்த வருஷம் காப்பு கம்மியாக இருந்ததில் இந்த வருஷம் நான் எல்லாமே மருந்தடிச்சு தான் பழுக்க வைப்பாங்க. நம்ம மருந்து இல்லாமல் கல் வைக்காமல் இயற்கையாக ஆனாங்குலை மலையில் அந்த குலை கிடைக்கும், எங்கேயுமே கிடைக்காது, வேற எங்கேயும் கிடைக்காது. அந்த குலை வந்து வச்சு பழுக்க வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டாக வந்து எங்கேயுமே சாப்பிட்டுக்க மாட்டீங்க. இந்த மாதிரி டேஸ்ட்டுனா இந்த மாதிரி இது இதே மாதிரி இருக்காது, இருந்தால் நல்லா இருக்கும். மஞ்சள் போல் இருக்கிறது வந்து பழம் வந்து அது வந்து மருந்து வச்சு பழுக்க வைக்கிறது தான். இது வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் இயற்கையாக பழுக்க மாம்பழம்.